உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பு மாணவி உயிரிழப்பு, ஆசிரியருக்கு செருப்படி. மின் கட்டண திருத்தம் தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாடு. பேருந்து பார ஊர்தி விபத்தில் நான்கு பேர் காயம். நாடாளுமன்ற உறுப்பினராக சமந்த ரணசிங்க பதவியேற்பு. இலங்கை இந்திய புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு எதிராக மனு. யாழில் தேர்தல் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது தோல்வியுற்ற சகோதரர்கள் தாக்குதல். பனிரெண்டு இந்திய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
மன உளைச்சலுக்கு உள்ளாகி தன் உயிரை மாய்த்து கொண்டு கொழும்பு மாணவி அம்சியின் சாவுக்கு நீதி கேட்டு பம்பலப்பட்டி ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரி முன்பாக நடத்தப்படும் மக்கள் போராட்டம் வலுவடைந்ததாகவே தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவியை பாலியல் வன்புணர்ந்தார் என்று குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியரின் புகைப்படத்திற்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் செருப்பால் அடித்தனர். அங்கு குழுமியிருந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் எங்கள் பிள்ளை எங்கள் பிள்ளை என்று உணர்வு பூர்வமாக கோஷங்களை எழுப்பிக் கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அதிபரே வெளியே வா, அதிபரை கைது செய், அதிபரை கைது செய், இறுதி வரை போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், கைது செய், கைது செய், கெட்டவனை கைது செய், சங்கரனை கைது செய், வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் என்று கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். இதேவேளை தொடர்ந்தும் பாடசாலைக்கு முன்னால் உள்ள போக்குவரத்து பாதை தற்காலிகமாக மூடப்பட்டது. மாற்றுவழி போக்குவரத்திற்காக வழங்கப்பட்ட நிலையில் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டதாகவும் கொழும்பு தகவல்கள் தெரிவித்துள்ளன. தற்போதைய சூழ்நிலையில் மின்சார கட்டணங்களில் திருத்தம் மேற்கொள்ளாமல் பராமரிக்க எதிர்பார்ப்பதாக எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் ஜெயக்கொடி இதனை தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்தின் விருப்பத்திற்கு ஏற்ப எதிர்காலத்தில் மின்சார கட்டணங்களை அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா என்று எம் பி பெரேரா கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த எரிசக்தி அமைச்சர் கட்டணங்களை அதிகரிக்கும் எண்ணம் அரசாங்கத்திற்கு இல்லை என்றாலும் நாட்டின் கடனை திருப்பி செலுத்துவதில் மின்சார கட்டணங்கள் முக்கிய பங்கு வகிக்கிறது என்றும் அவர் கூறினார். தங்காலை ஹம்பாந்தோட்டை பிரதான வீதியில் ரன்னவாடிகல பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் நான்கு பேர் காயமடைந்துள்ளதாக ஹுங்கும போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று காலை ஏழு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. மாத்திரையிலிருந்து பதுளை நோக்கி பயணித்து தனியார் பேருந்து ஒன்று வீதியோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பார ஊர்தியுடன் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இந்த விபத்தின் போது பேருந்தில் பயணித்து நான்கு பேர் காயமடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சமந்த ரணசிங்க சற்று நேரத்திற்கு முன்பு சபாநாயகர் முன்னிலையில் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். உயிரிழந்த தேசிய மக்கள் சக்தியின் கேகாலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோசல நுவான் ஜெயவீரவின் இடத்திற்கு சமந்த ரணசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி ரம்புக்கனை தொகுதி அமைப்பாளராக சமந்த ரணசிங்க பணியாற்றியமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையில் அண்மையில் கைச்சாத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை வலுவற்றதாக்கி உத்தரவிடக் கோரி வைத்தியர் குணதாச அமரசேகர உள்ளிட்ட குழுவினர் நேற்று உயர்நீதிமன்றில் அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்தனர். இந்த மனுவில் பிரதிவாதிகளாக சட்டமா அதிபர், பிரதமர் ஹரணி அமரசூரிய உள்ளிட்ட அமைச்சரவை பெயரிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையில் அண்மையில் கைச்சாத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நாட்டின் அரசியலமைப்பிற்கும் சர்வதேச சட்டத்திற்கும் முரணானது என்றும் மனுதாரர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் உள்ளடக்கங்கள் குறித்து பொதுமக்களுக்கு இன்னும் தெரிவிக்கப்படவில்லை என்றும் இது மக்களின் அரசியலமைப்பு உரிமைகளை மீறுவதாகவும் என்றும் மனுவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் இலங்கையின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கு தீங்கு விளைவித்துள்ளதாகவும் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்காமல் கையெழுத்திடும் அரசின் நடவடிக்கை முற்றிலும் சட்டத்திற்கு எதிரானது என்றும் மனுவில் கூறப்பட்டுள்ளது. இதன் ஊடாக தமது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறும் அந்த ஒப்பந்தங்களை செயல்படுவதை தடுக்கும் இடைக்கால தடை உத்தரவுகளை பிறப்பிக்குமாறும் மனுதாரர்கள் உயர்நீதிமன்றில் கோரியுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் தேர்தல் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் மீது தாக்குதலை மேற்கொண்ட குற்றச்சாட்டில் கைதான இருவரும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டதை அடுத்து இணுவில் பகுதியில் வெற்றி பெற்ற வேட்பாளரின் ஆதரவாளர்கள் அந்த பகுதியில் வெடிகொளுத்தி வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது குறித்த தேர்தலில் தோல்வியுற்றவரும் அவரது சகோதரனும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் தர்க்கப்பட்டு தாக்குதல் நடத்தியதில் இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்ட நிலையில் முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டில் தேர்தலில் தோல்வியுற்றவரையும் அவரது சகோதரனையும் கைது செய்து நேற்று மல்லாகம் நீதிவான் நீதிமன்றில் முற்படுத்தினர். சகோதரர்கள் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணியின் பிணை விண்ணப்பத்தினை ஏற்றுக்கொண்ட மன்று இருவரையும் பிணையில் செல்ல அனுமதித்துள்ளது. பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்பு ஒரே இரவில் பன்னிரண்டு இந்திய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியது. இவற்றில் ஒன்று கிழக்கு நகரமான லாகூருக்கு அருகிலுள்ள ஒரு ராணுவ இலக்கை தாக்கியது. இதனால் வீரர்கள் இழப்புகளை சந்தித்ததாகவும் காயமடைந்ததாகவும் பாகிஸ்தானிய அதிகாரிகள் வியாழக்கிழமை இன்று தெரிவித்தனர். ஒரு நாள் முன்பு பாகிஸ்தான் இடங்களில் இந்திய ஏவுகணை தாக்குதல்கள் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் உட்பட முப்பத்தி ஒரு பொதுமக்கள் உயிரிழந்ததைத் தொடர்ந்து இந்த சம்பவம் நடந்ததாக அவர்கள் குறிப்பிட்டனர். இதற்கிடையில் சர்ச்சைக்குரிய காஷ்மீர் பகுதியில் இரு நாடுகளின் அதிக இராணுவமயமாக்கப்பட்ட எல்லைக்கு அருகிலுள்ள கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்களை இந்தியா வெளியேற்றியதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்திய கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீரில் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாதிகள் இருபத்தி ஆறு பேரை கொன்றதிலிருந்து இரு நாடுகளுக்கும் இடையிலான பதட்டங்கள் அதிகரித்துள்ளன.
இதேவேளை இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வரும் நிலையில் இன்று பாகிஸ்தானின் முக்கிய நகரான லாகூரில் விமான நிலையம் அருகே உள்ள கோபால் நகர், நசீராபாத் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர் குண்டு வெடிப்புகள் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த குண்டுவெடிப்பு சம்பவங்களைத் தொடர்ந்து லாகூர் விமான நிலையத்திலும் வீதிகளிலும் அபாய ஒலி எழுப்பப்பட்டதால் அச்சமடைந்த மக்கள் அந்த பகுதியை விட்டு அவசர அவசரமாக வெளியேறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த குண்டுவெடிப்பு சம்பவத்தை உறுதிப்படுத்தியுள்ள போலீசார் விமான நிலையத்துக்கு அருகிலுள்ள வால்டன் வீதியில் குண்டுவெடிப்பு நடந்தது என்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என்றும் போலீசார் தெரிவித்தனர். முன்னதாக நள்ளிரவில் லாகூர் மற்றும் இஸ்லாமாபாத் விமான நிலையங்களில் உள்ள அனைத்து வணிக விமானங்களுக்கும் பாகிஸ்தான் அரசு தனது வான்வெளியை மூடியதாக அறிவித்துள்ளது. இது தொடர்பாக பாகிஸ்தான் விமான நிலைய ஆணைக்குழு வெளியிட்ட அறிக்கையில் லாகூர் மற்றும் இஸ்லாமாபாத் விமான நிலையங்களில் உள்ள அனைத்து வணிக விமானங்களும் நாட்டின் வான்வழி மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கொழும்பு மாணவி உயிரிழப்பு, ஆசிரியருக்கு செருப்படி. மின் கட்டண திருத்தம் தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாடு. பேருந்து பார ஊர்தி விபத்தில் நான்கு பேர் காயம். நாடாளுமன்ற உறுப்பினராக சமந்த ரணசிங்க பதவியேற்பு. இலங்கை இந்திய புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு எதிராக மனு. யாழில் தேர்தல் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது தோல்வியுற்ற சகோதரர்கள் தாக்குதல். பனிரெண்டு இந்திய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் தெரிவிப்பு.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர் நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.